அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பகவானுடைய அருள் குழந்தை குமரன் அவர்கள் தூர்தர்ஷனில் பெரிய பொறுப்பில் வேலை பார்த்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு. அது மட்டும் இல்லை, ஆரம்ப காலத்தில் சுவாமிக்கு மந்திராலயத்து ஓலை குடிசையாக இருக்கும்போதே அவர் வந்திருக்கார். பெரிய ஈடுபாடு. அவர் சின்ன பையனாக இருக்கும்போதே இருந்து இங்கே வந்து தொடர்ந்து தொடர்ந்து அவருடைய அந்த பணியை நிமித்தமாக வர்றாரு. அது குஜராத்தில் இருந்தாங்க. குஜராத் அவருக்கு எல்லா 4 மொழிகள் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய ஆத்மா. அவருக்கு அடுத்த பிறவியும் கிடையாதுங்கிறத சுவாமி உத்தரவு கொடுத்துட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு ஞானியாக வாழும் சித்தராக இருந்து கொண்டிருக்கிறார்.
வணக்கம் நண்பர்களே. நான் என்னுடைய 17வது வயதில் கல்லூரி சேர்ந்த புதிதில் நம்ம காணிமடம், கன்னியாகுமரி மாவட்டம் காணிமடத்தில் Yogi Ramsuratkumar மந்திராலய கட்டுமான பணிகள் நடக்கும்போது முதல் முதலாக வந்தேன். சுமார் 33 வருடங்கள் இருக்கும் அது நடந்து. அப்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் பார்க்குறதுல நேர்மை தவறாத ஒரே துறவினா அது பொன்காமராஜ் சுவாமிகள் தான். ஏன்னா அவர் அந்த காலத்திலேயே வழக்கறிஞராக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தவர். பெரும் பொருள் ஈட்டக்கூடிய வாய்ப்பு இருந்தும் அதையெல்லாம் துச்சமென தள்ளி பகவான் யோகிராம் சுரத்குமார் அவர்கள் மேல் கொண்டிருந்த பக்தியின் காரணமாக, அந்த ஒரே காரணமாக தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே யோக பாதையிலும் துறவு பாதையிலும் அமைத்து கொண்டவர். அவர் வந்து பல விஷயங்கள் பலருக்கு பண்ணியிருக்காரு. அதை வந்து அவர் வெளியில சொல்ல மாட்டார். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பொன்காமராஜ சுவாமிகள் பல முறை யோகியோட தரிசனத்தை பெற்றவர். ஆரம்பத்தில் ஒரு சிறு உடல் உபாதையின் காரணமாக திருவண்ணாமலை போய் யோகிராம் சுரத்குமாரை சந்திச்சார். அன்னைக்கே பகவான் யோகிராம் சுரத்குமார் கட்டளையிட்டார், உனக்கு எல்லாம் சரியா போச்சு, நீ போன்னு. அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கையே முற்றிலும் மாறி போயிடுச்சு. இளம் வயதிலேயே அவதூத நிலையில் இருந்த மாயம்மா அவர்களோட துறவு மனப்பான்மையில தான் நம்ம பொன்காமராஜ சுவாமிகள் பழகிட்டு இருந்தார். அவருக்கு சின்ன வயசுலேருந்தே ஆன்மீக நாட்டம் இருந்தது. அவருடைய தந்தையாரும் ஆன்மீகவாதி தான். இப்போ நான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப மாதங்களுக்கு அப்புறம் இன்னைக்கு காணிமடம் மந்திராலயத்துக்கு வந்தேன். அப்போ ஒரு கருப்பு நாய் வந்து சாமியை தேடி தானா வந்தது. பொதுவாக கருப்பு நாய் எப்போ வரும்னா அது காலபைரவரோட அம்சம். குறிப்பாக சன்னியாச பிரிவில் நாத்துங்கள் சம்பிரதாயத்தை சேர்ந்த ஒரு பிரிவு இருக்கு. கோரக்நாத் தான் அதோட ஃபவுண்டர். ஆதிநாதர் தான் சிவனை சொல்லுவாங்க. அந்த அந்த ட்ரெடிஷனில் இருக்கவங்களை மட்டும்தான் ஒரு கருப்பு நாய் தானா தேடி வந்து கொஞ்சம் அல்லது அவங்கள அழைக்கும். அந்த வன்மை படைத்தவர் பொன்காமராஜ சுவாமிகள். இப்போ எண்கோண வடிவத்தில் ஒரு தியான மண்டபத்தை சுவாமிகள் கட்டிட்டு இருக்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கார். இதை பார்க்குற அனைத்து நேயர்களும் அனைத்து பக்தர்களும் இதற்கு முடிந்த அளவுக்கு உடலாலும் மனதாலும் உதவி பண்ணுமாறு நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.